நடிகை சாய் தன்ஷிகா தனது பிறந்த நாளை வருங்கால கணவர் விஷாலுடன் உற்சாகமாக கேக் வெட்டி கொண்டாடியுள்ளார். இவர்களுக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயதார்த்தம் நடைபெற்ற நிலையில் விரைவில் திருமணம் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் நடிகை சாய் தன்ஷிகா சமீபத்தில் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். அதனையொட்டி ஹோட்டல் ஒன்றில் விஷாலுடன் சேர்ந்து கேக் வெட்டிய வீடியோவை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். பாலகிருஷ்ணா நடிப்பில் உருவாகியுள்ள அகண்டா டூ படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. நடிகர் பாலகிருஷ்ணா நடித்து போயபதி ஸ்ரீனு இயக்கிய அகண்டா திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளியாகி சூப்பர் ஹிட்டானதை அடுத்து அதன் இரண்டாம் பாகம் உருவாகியுள்ளது. ஃபேண்டசி ஆக்ஷன் படமாக உருவாகியுள்ள இதில் சம்யுக்தா மேனன், ஆதி உட்பட பலர் நடித்துள்ளனர். தமன் இசையமைத்துள்ள இந்த படம் டிசம்பர் ஐந்தில் வெளியாகிறது. அகண்டா முதல் பாகத்தில் உள்நாட்டு எதிரிகளுடன் சண்டை போட்ட பாலையா இரண்டாம் பாகத்தில் சீன நாட்டை சேர்ந்த எதிரிகளுடன் சண்டை போடுகிறார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.